Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உனக்கு சொல்லப் போகின்ற விஷயம் என்னவென்று நீ செவி கொடுத்து கேட்க வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு மிகப்பெரிய துன்பத்தை, அதுவும் மீளவே முடியாத ஒரு துயரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு உறவை உனக்கு அடையாளம் காட்ட வந்திருக்கின்றேன். சாயப்பா, நீ சொல்வது போல நடக்குமா? நடக்காத ஒரு விஷயத்தை சொல்லி நான் நல்ல உறவில் இருந்து கொண்டிருக்கின்ற ஒருவரின் மீது என்னை நீ சந்தேகப்பட வைக்காதே என்று சொல்கின்ற என் குழந்தைக்கு நான் சொல்கின்ற பதில் நிச்சயமாக தெளிவை கொடுக்கும். யாரையும் சந்தேகப்பட சொல்லவில்லை. நான் சொல்வதையெல்லாம் அறிகுறிகளாக கொண்டு யார் உன்னிடத்தில் பழகுகின்றார்களோ அவர்கள்தான் இது போன்று உன் வாழ்க்கையில் உனக்கு நிகழ்த்த காத்து கொண்டிருக்கின்றார்கள் என்று தான் உன் அப்பா நான் சொல்கின்றேன். என் அன்பு குழந்தையே, சரியென்றால் ஏற்றுக்கொள், இல்லையென்றால் விட்டுவிடு. சாயப்பா நடக்கப் போவதை முன்கூட்டியே எச்சரிக்கை செய்து மீண்டும் உன் வாழ்க்கையில் இது போன்ற நடக்குமே ஆனால் அன்று நீ வருத்தப்படாதே. சாயப்பா சொன்னதுதானே என்று சொல்லி ஏற்றுக்கொள்ள பழகிக்கொள். உன்னை விட்டு பிரிவதற்கு ஒரு உறவு தயாராக இருக்கிறது என்பதுதான் உன் அப்பா சொன்ன வார்த்தைகளில் இருக்கின்ற அர்த்தம் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையை விட்டும் உன்னை விட்டும் பிரிந்து செல்ல நினைக்கின்றவர்கள் என்னென்ன அறிகுறிகளை எல்லாம் உனக்கு காண்பித்து கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் தெரியுமா? உன்னோடு நல்லபடியாக பழகி கொண்டிருக்கின்ற ஒரு உறவு எப்பொழுது இந்த உறவை விட்டு விட்டால் உனக்கு வாழ்க்கையில் வேறு யாருமே இல்லை என்று தான் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். அப்பேற்பட்ட ஒரு உறவின் நடவடிக்கைகளில் சில மாற்றங்கள் வந்திருக்கின்றது. இந்த மாற்றத்தை உன் அப்பா நான் கண்டு கொண்டேன். நான் கண்டு கொண்ட இந்த மாற்றத்தை தான் உன்னிடத்தில் சொல்லவும் வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, சாதாரணமாக உன்னுடைய வாழ்க்கையில் நடந்தேறிய சில விஷயங்களை சற்று சிந்தித்துப்பார். அன்போடு எப்பொழுதும் உன்னிடத்தில் பழகி கொண்டிருக்கின்ற சிலர் திடீரென்று தனக்குள் ஒரு சில மாற்றங்களை கொண்டு வரும்பொழுது அதை நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடிவதும் கொஞ்சம் கடினம்தான் அல்லவா? என் அன்பு குழந்தையே, இவர்களுடைய நடவடிக்கைகளில் மாற்றங்கள் தெரியும் பொழுது என் குழந்தை அதை விட்டு நீ விலக நினைக்கலாம். ஆனால் ஆழ் மனது என்ன சொல்லும்? நாம் இவர்களை பிரியக்கூடாது, ஏனென்றால் இவர்களை நாம் உலகமாக நினைத்திருக்கின்றோம் என்பதனை நீ அனைத்து பேரிடத்திலும் தெரிவித்திருக்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது இந்த உறவை பிரித்து செல்கின்ற ஒரு நிலை வரும்பொழுது மற்றவர்கள் நம்மை பார்த்து கேலியும் கிண்டலும் செய்வார்களே என்று நினைத்து நினைத்து இந்த உறவை விட்டு பிரியாமல் இத்தனை காலமும் என் குழந்தை நீ வந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன்னுடைய எண்ணங்கள் இவர்களை விட்டு எக்காரணத்தை கொண்டும் பிரிந்து விடக்கூடாது என்று இருக்கிறது. ஆனால் அவர்களோ இதுதான் வாழ்க்கை என்பது போல உன்னிடத்தில் அழுத்தமாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள்.
அவர்களில் வாய்தானே கண்டபடி பேசுகிறதே தவிர அவர்கள் மனதில் ஒருபொழுதும் உன்னை பற்றிய நல்ல எண்ணங்கள் இல்லை. மனதளவில் முழுமையாக உன்னை பிரிந்திருக்க என் அவர்கள் தயாராகி விட்டார்கள். அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய மனது அதை அறியாமலும் தெரிந்திருந்தால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாமலும் தவித்து நிற்கிறது. இதுதான் வாழ்க்கை என்று நினைக்கின்ற உன்னுடைய எண்ணமும் இதுவும் வாழ்க்கையா என்று நினைக்கின்றார்கள் என்னுடைய எண்ணமும் வேறு வேறாக இருந்து கொண்டிருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, உள்ளொன்று வைத்து வெளியில் ஒன்று நடத்தி கொண்டிருக்கின்ற மனிதர்கள் என் நேரமும் எந்த முடிவையும் எடுக்கக்கூடும். மற்றவர்களை பற்றி ஒருபோதும் சிந்திக்காதவர்கள் நீ நினைப்பது போல் எல்லாம் இப்படி ஆகிவிட்டால் யாரெல்லாம் என்ன நினைப்பார்கள் என்ற எண்ணம் எல்லாம் அவர்களுக்குள் இல்லை. அவர்களுடைய சிந்தனைகள் முழுக்க முழுக்க தன்னுடைய சுயநலத்தை மட்டுமே சார்ந்ததாக இருக்கின்றது. தான் என்ன நினைக்கின்றோம், தான் என்ன செய்கிறோம், தான் எந்த விஷயத்தை செயல்படுத்த நினைக்கிறோம் என்பதில் மட்டுமே அவர்களுடைய முழு கவனமும் இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் அன்பு குழந்தையே, சாதாரணமாகவெல்லாம் இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ என்னவெல்லாம் செய்கிறாய், ஏதுவெல்லாம் செய்கிறாய் என்பதனை புரிந்து கொள்ள முடியாமலும் சில நேரங்கள் வாழ்க்கையில் இருக்கின்றது. உனக்கே உன்னை பற்றி புரியவில்லை. இது நமக்கு தேவையா, இது நமக்கு தேவையில்லை என்ற சிந்தனை எப்பொழுதுமே என் குழந்தைகளுக்குள் இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களும், உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களும் ஏதாவது ஒரு கட்டத்தில் உனக்கான ஒரு தெளிவை நிச்சயமாக, அப்படி ஒரு தெளிவை இந்த சாயப்பா நான் கொடுக்க வந்திருக்கின்றேன். யார் எப்படி நடந்து கொண்டாலும் சரி, யார் எப்படி உன்னிடத்தில் பழகி வந்தாலும் சரி, எந்த அன்புக்குமே ஒரு எல்லை உண்டு. எந்த அன்பையும் நீ சற்றென்று நம்பிவிடக்கூடாது. அதுபோல இந்த அன்புதான் நிலையானது என்றும் ஒரு பொழுதும் நீ நம்பிவிடவும் கூடாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த தருணம், இந்த சாயப்பா சொல்கின்ற வார்த்தைகளுக்குள் உண்மை இருந்தால் ஏற்றுக்கொள். அப்பாவை சந்தேகித்தால் நீ நிச்சயமாக விட்டு விலகிச் செல்லலாம். அப்பாவிற்காக ஒரு பொழுதும் வருத்தப்படவும் மாட்டேன். உன் வாழ்க்கை நான் குறுக்கிடவும் மாட்டேன். என் அன்பு எங்கே உன்னை ஏமாற்றுகிறதோ எனும் பொழுது சாயப்பாவால் அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியுமா? அதை என்னவென்று யோசிக்காமல் விட்டுவிட முடியுமா? இப்படியே இந்த காலம் எத்தனை நாட்கள் நகர்ந்து சென்று கொண்டிருக்கும். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் சற்றென்று இவர்கள் ஒன்றுமே தெரியாதது போல உன்னை விட்டு விலகிச் செல்வார்கள். அப்படி செல்லும் பொழுது அந்த இழப்பை ஒரு காலமும் உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. அதனால்தான் அப்பா மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், யாருடைய நடவடிக்கைகள் எப்பொழுதுமே உனக்கு எதிராகவும் நீ செய்கின்ற விஷயங்களுக்கு எதிர்ப்புகளை அவ்வப்பொழுது தெரிவித்து கொண்டிருக்கிறதோ அல்லது எப்பொழுது உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்காமல் மற்றவரின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கிறார்களோ, உனக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வரும்பொழுது அதை கண்டு கொள்ளாமல் அதே இடத்தில் மற்றவர்களுக்கு ஒரு கஷ்டம் வந்தால் அவர்களுக்காக இரக்கப்படுவதை முன்னின்று செய்கிறார்கள் என்றால் எக்காரணம் கொண்டும் என் குழந்தை இவர்களை நீ நம்பிவிடாதே. உள்ளொன்றும் புறமொன்றும் நடந்து கொண்டிருக்கின்றது. உள்ளொன்றும் வைத்து புறமொன்று நடித்து கொண்டிருக்கின்ற இந்த மனிதர்களிடத்தில் கவனம் எப்பொழுதுமே தேவைதான். இதையெல்லாம் என் குழந்தை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவாக இருக்கிறது என்பதனை நீ கட்டாயமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் இந்த மாற்றங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் தொடர்ந்திருக்கும் பொழுது இதையெல்லாம் சகித்து கொள்ள முடியாமல் என் குழந்தை நீ வாழ்ந்த இந்த வாழ்க்கை இத்தோடு முடிய வேண்டும் என்று உன் அப்பா நான் சொல்லவில்லை. எதையுமே எதிர்கொள்கின்ற துணிச்சலோடும் என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்தோடும் நீ இருக்க வேண்டும் என்று தான் உன் அப்பா உன்னிடத்தில் சொல்கின்றேன். என் அன்பு குழந்தையே, எல்லோருக்கும் வாழ்க்கை நடக்கின்ற ஒரு விஷயம், எல்லோர் வாழ்க்கையிலும் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் இது என்பதனால் உன் அப்பா பொதுவாகவே சொல்லிவிடுகின்றேன். நீ அதிகமாக அன்பு வைப்பது ஒரு நாள் உனக்கே ஆபத்தாக முடியும். அதை யார் மீது வைப்பதாக இருந்தாலும் சரி, அந்த அன்பிடம் இருந்து ஒருபோதும் எதையும் எதிர்பார்க்காதே. பெற்ற தாயாக இருந்தாலும் சரி, பெற்ற குழந்தையாக இருந்தாலும் சரி, யார் மீதும் ஒரு எல்லையற்ற அன்பை ஒருபோதும் கொடுக்கக்கூடாது. இவர்கள் இல்லை என்றால் நாம் இல்லை என்கின்ற நிலைக்கு ஒருபொழுதும் நம்மை நாம் வைத்திருக்க கூடாது. ஏன் தெரியுமா? எல்லா உயிரும் நாம் இல்லை என்கின்ற நிலைக்கு ஒருபொழுதும் நம்மை நாம் வைத்திருக்க கூடாது. ஏன் தெரியுமா? எல்லா உயிர்களுக்கும் ஒரு நாள் இல்லை, ஒரு நாள் நிச்சயமாக பிரியத்தான் வேண்டும். இந்த உலகத்தை விட்டு நிரந்தரமாக என்று உன் அப்பா நான் சொல்லவில்லை. இப்பொழுது பெற்றோர்கள் தன் பிள்ளைகளை பார்த்து பார்த்து வளர்த்தாலும் நாளை எல்லோருக்கும் ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை அமையும். அந்த அன்பை அப்படியே கொடுத்தால் சந்தோஷம். அன்பை பகிர்ந்து இன்னொருவருக்கு கொடுக்கும் பொழுது அதே அளவு கிடைக்குமா என்று கேட்டால் அது சற்று சந்தேகம்தான் அல்லவா? அதனால்தான் அவரவர்கள் வாழ்க்கை வரும்பொழுது நாம் எப்படி நம்முடைய பெற்றோர்களை பிரிந்து நம் குழந்தைகளுக்காக வாழத் தொடங்கினோமோ அதுபோல் அவர்களும் அவர்களின் பிள்ளைகளுக்காக வாழத் தொடங்குவார்கள் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியாக இந்த வாழ்க்கை என்பது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளை உருவாக்குகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா சொல்வது புரிகிறதா? உன்னை யாரும் கஷ்டத்தில் ஆழ்த்திவிட்டு செல்லக்கூடாது. எந்த பிரிவாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்திற்கு நீ வந்துவிடு. அவரவர் சூழ்நிலைக்கு ஏற்ப அவர்கள் தனக்குள் மாற்றத்தை கொண்டு வருகிறார்கள். நீ இப்படியே இருக்கிறாய் என்பதற்காக எல்லோரும் இப்படியே இருப்பார்கள் என்று நினைக்க முடியாதல்லவா? அவரவர்களுக்குள் தோன்றுகின்ற சிந்தனைகள் அவரவர்களுக்கு பல மாற்றங்களை கொண்டு வந்து கொண்டே தான் இருக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
நாம் எதையெல்லாம் உனக்கு கொடுக்கின்றேனோ, என்னென்ன விஷயங்களை எல்லாம் உனக்கு தருகின்றேனோ, அந்த விஷயங்களிலெல்லாம் நீ சற்று கவனத்தில் வைத்திருந்தாயானால் ஒரு மிகப்பெரிய துன்பம் உனக்கு வராமல் நீ தவிர்த்து விடலாம். சில நேரங்களில் உன் மனது யோசிக்கும், சாயப்பா நல்லபடியாக சென்று கொண்டிருக்கின்றது வாழ்க்கை, உன் வார்த்தைகளை கேட்டதனால் எனக்கு குழப்பம் அடைந்து விட்டது என்று. ஆனால் இன்று அது உனக்கு குழப்பமாக தெரியலாம். நாளை நடக்கும்பொழுது சாயப்பா சொன்ன வார்த்தைகளிலிருந்து அர்த்தம் நிச்சயமாக உனக்கு. எத்தனை குழந்தைகள் இது போன்ற வாழ்க்கையில் பிரச்சனைகளை சந்தித்து மீள முடியாமல் வேதனைப்பட்டு கொண்டிருப்பதை இந்த சாயப்பா பார்த்து கொண்டிருக்கின்றேன் தெரியுமா? அந்த கஷ்டங்கள் உனக்கு மட்டுமல்ல என் குழந்தையே, நீ படுகின்ற வேதனைகள் ஒவ்வொன்றும் இந்த சாயப்பாவிற்கு எனக்கு வந்து சேரும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வேதனைகள் அத்தனையும் இந்த சாயப்பாவின் வேதனைகளை நீ கண்ணீர் விட்டால் இந்த சாயப்பா நானும் கண்ணீர் சிந்துவேன். ஏனென்றால் நீ என்னுடைய குழந்தை அல்லவா? உன் மீது நானும் எல்லா அன்பையும் தான் கொடுக்கிறேன். ஆனால் ஒருபோதும் ஏமாற்றாத அன்பு, ஒருபோதும் உன்னை காயப்படுத்தாத அன்பு, அதைத்தான் நான் உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும்பொழுது இந்த சாயப்பா நானும் கொஞ்சம் சுயநலமாகத்தானே இருப்பேன். என் குழந்தை கஷ்டப்பட்டு விடக்கூடாது, என் குழந்தை வேதனைப்பட்டு விடக்கூடாது என்பதில் இந்த சாயப்பாவும் நானும் கவனமாகத்தானே இருப்பேன். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. உனக்கானது நிச்சயமாக நிறைவேறும். அதை நான் நிறை நிறைவேற்றி தருகின்றேன். அதுவரை நான் ஓய மாட்டேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.